ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tharnika angel channel. இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே தெரியும், நான் ஏற்கனவே 2 வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி தேய்பிறை மகா பைரவாஷ்டமி. ஒரு வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பைரவரை வந்து எப்படி வழிபடுறதுன்றதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது வீடியோவில் வந்து பைரவருக்கு 3 முக்கிய தீபங்களை ஏற்றுனா நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த 2 வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லை பார்க்காதவங்க நீங்கள் வந்து கீழே நான் லிங்க்கு கொடுக்குறேன், அந்த லிங்க்கில் போய்ட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் வந்து வீடியோவில் சொன்ன மாதிரி நானும் வந்து எங்கள் வீட்லேயும் வழிபட்டேன், கோவிலுக்கும் போயிட்டு நான் வந்து வழிபட்டேன். அந்த முறையை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் வந்து நைட்டு 7 மணி இருக்கும். 7 மணிக்கு நான் சிவன் கோவில் போனேன். சிவன் கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பூஜை வந்து ஆரம்பிக்கலை. அப்போ தான் பைரவருக்கு வந்து அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி சிவபெருமானை நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு விளக்கு போட்டு சாமியை சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உக்காந்துருந்தேன். அதுக்கப்புறமா அலங்காரம் முடிஞ்சதும் அர்ச்சனை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சரஸ்கர நாம அர்ச்சனை பண்ணாங்க. கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் இருக்கும். அதுக்கப்புறமா டைம் வந்து 8 மணி ஆச்சு. நான் வந்து இன்றைக்கி சனி ஓரையில் தான் 8 மணிக்கு தான் அஷ்டமிக்கு வந்து நான் எப்போவுமே விளக்கேற்றுவேன். 8 மணிக்கு விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு நான் விளக்கேற்றுற இடத்துக்கு போயிட்டு நான் வந்து மிளகு தீபம் தான் ஏற்றினேன். எங்கள் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் ஏற்றுனாங்க. 2 பேருமே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து பூஜையில் கலந்துக்கிட்டோம். அப்புறமா விளக்கேற்றிட்டு வர்றதுக்கும் பூஜை வந்து தீபாரதனை ஆரம்பிக்கவும் சரியாக இருந்தது. கொஞ்ச நேரத்தில் வந்து தீபாரதனை ஆரம்பித்தாங்க. தீபாரதனை நல்லா பார்த்தோம். பார்த்து முடிச்சதுக்கப்புறமா பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டில் வந்து தயிர் சாதமும் மிளகு சாதமும் எடுத்துகிட்டு போனேன். அதை வந்து அங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுத்தோம். பொறுமையாக எல்லோரும் எல்லா தரிசனத்தையும் பார்த்துட்டு அங்கேயே கோவில்லையே உட்காந்து பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் ஃபோட்டோ வந்து வீட்டில் வச்சுருக்கேன். நான் வந்து எப்போவுமே கோவிலுக்கு போக முடியலனா கூட நான் வந்து வீட்லேயே வந்து அஷ்டமிக்கு வந்து விளக்கு வந்து போடுவேன். சிகப்பு திரியை போட்டு விளக்கு ஏற்றுனா போதும். 8 தீபம் ஏற்ற முடிஞ்சால் ஏற்றுங்க, இல்லைன்னா 2 தீபத்தில் கூட சிகப்பு திரியை போட்டு நல்லெண்ணெய் விட்டு ஏற்றலாம், இல்லை நெய் விட்டு ஏற்றலாம். உங்கள் இஷ்டம் தான், எது வேணால் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா பைரவர் ஃபோட்டோவுக்கு வந்து விரலி மஞ்சள் போட்டேன். விரலி மஞ்சள் மாலை கட்டி போட்டேன். அதுக்கப்புறமா முந்திரி மாலை போட்டேன். பூவெல்லாம் வச்சேன். அதுக்கப்புறமா நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா அவல், தயிர் சாதம், மிளகு சாதம் படைச்சேன். அப்புறம் சாமிக்கு வந்து 8 நெய் விளக்கு தீபம், சிகப்பு திரி 8 அகலில் நெய் விட்டு சிகப்பு திரி போட்டு ஏற்றினேன். அதுக்கப்புறம் தீபாரதனை நானும் வீட்டில் செஞ்சேன். நான் சாமி கும்பிட்டது இதுதான். இதுதான் நான் சாமி கும்பிட்டது. ஃபோட்டோஸ் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். மிளகு சாதம், மஞ்சள் மாலை, முந்திரி மாலை, அவல் பிரசாதம் வச்சுருக்கேன். அப்புறம் நான் வந்து படிகலிங்கம் வச்சுருக்கேன். படிகலிங்கம் சின்னதாக குட்டியாக தெரியும், கீழே பாருங்கள். இதுதான் என்னோடய இன்றைக்கி அஷ்டமி பூஜை. கோவில்லேயே முடிஞ்சுது, வீட்லேயும் முடிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.